சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு டிரஸ்ட் மூலமாக 42 லட்சம் ரூபாய் மதிப்பிலான அதிநவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் இரத்த சேகரிப்பு வேன் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு ஸ்ரீ சந்திரசேகரர் டிரஸ்ட், PKF மற்றும் ஆர்கியான் கெமிக்கல்ஸ் மூலம் 42 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வசதிகளுடன் கூடிய நடமாடும் இரத்த சேகரிப்பு வேன் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதார பணிகள் இணை இயக்குநர் பானுமதி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட DRO Uma மகேஸ்வரியிடம் நடமாடும் இரத்த சேகரிப்பு வேனில் ஆவணங்கள் மற்றும் சாவி ஒப்படைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூன்று கொடையாளர்களிடம் ஒரே நேரத்தில் ரத்தம் சேகரிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பிரத்யேக ஆம்புலன்ஸ் வாகனம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை CMO doctor மருதவாணனிடம் கொடுக்கப்பட்டது. இந்த வாகனத்தின் மூலம் டெல்டா பகுதி மக்கள் பயன்பெறுவார்கள் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் MLAக்கள் ஆசைமணி, குத்தாலம் கல்யாணம், இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் அருண் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.